வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டிக்கு லிக்விட், வீடு துடைக்கிற லிக்விட்டு காலி ஆயிடுச்சு. இப்போ அந்த லிக்விட் வந்து பாட்டி இருபது லிட்ரு செய்ய போகிறேன். அந்த இருபது லிட்ரு எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து வெறும் சோடா தான் போடுறேன், பேக்கிங் சோடா தான் போடுறேன். சிட்ரிக் ஆசிட் போடலை. போடாமையும் செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். வினிகர் ஊற்றுறேன் போதும். வினிகரும் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு காமிக்கிறேன். மூணே மூணு, முதல் நாலு போட்டிருந்தேன். நாலில் இப்போ ஒன்றை கேன்சல் பண்ண நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இன்னொன்று ஒரு முறையும் செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கணும். இதுவும் ரொம்ப நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். அதிகமான வீடு துடைக்கிறதுக்கு அதிகமான கெமிக்கல் போடக்கூடாது. நான் போடுற கெமிக்கல் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். பாட்டி இப்போ இருபது லிட்ரு செய்ய போகிறேன். வெறும் வினிகர், பேக்கிங் சோடா, எஸ்எல்எஸ் இது மூணு போடுறேன். ஜி சால்ட்டு போடுவேன். கொஞ்சம் திக்காக வேணும்னு எல்லோரும் கேட்குறீங்க இல்லையா? வீட்டு வீடு துடைக்கிற லிக்விட்டு முக்கியமாக திக்காக இருக்கவே கூடாது. திக்காக இருந்தால் நம்ம பாத்ரூமுக்கெலாம் போயிட்டு வந்து கால் ஈரமாக இருக்கும், பார்த்தோங்கன்னா வழுக்கும். வயசானவங்கள்லாம் இருப்பாங்க, வழுக்கும். அந்த மாதிரி திக்காக இருக்க ஆசைப்படாதீங்க. பாட்டி இப்போ பண்ணி உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா போன தடவை லைசால் மாதிரியான லிக்விட்டு ரொம்ப அதான் ஒரிஜினல் லிக்விட், அப்படி தான் இருக்கணும். தண்ணியாக தான் இருக்கணும். நீங்கள் தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கோங்க. ஒரு அஞ்சு ஒரு மூடி ஊற்றுறதுக்கு ஒரு ரெண்டு ஒரு ஐம்பது கிராம் ஊற்றிக்கோங்க. ஊற்றினீங்கன்னா போதும். அதிகமாக போட்டு வீடு துடைச்சோம்னா ரொம்பவே வழுக்கி விடும். அந்த மாதிரி ஆசைப்படாதீங்க. பாட்டி செ போட்டவங்க ஃபார்முலாலாம் ரொம்ப கரெக்டான பொருள் போட்டிருக்கிறேன். திக்காக வேணும்னா ரொம்ப ஆபத்தாக இருக்கும் நம்மளுக்கு. வீடு துடைக்கிற லிக்விட்லாம் திக்காக செய்யக்கூடாது. திக்காக வேணும் திக்காக வேணும்னு கேட்குறீங்க, திக்காக செய்யக்கூடாது. திக்காக செஞ்சிங்கன்னா வழுக்கி விழுந்துருவீங்க வீடு துடைக்கிறவங்க. இப்போ நான் பாட்டி இப்போ நான் இருபது லிட்ரு செய்ய போகிறேன். அந்த ட்ரம்மில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். உப்பு இல்லாத தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த இந்த மாதிரி ஒரு டம்ளரில் ஒரு கிண்ணத்தில் அளந்து போ போட்டிங்கன்னா அதில் ஒரு ஃபுல்லாக ஒரு ஒரு கிண்ணம் வந்து நூறு கிராம். இதில் நாலு போடுறேன். பேக்கிங் சோடா ரெண்டு, மூணு, நாலு. நல்லா கலக்கி கொடுத்துருங்க. பேக்கிங் சோடா கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆயிடுச்சு, ஆனால் கரைஞ்சிரும். கலக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கரைஞ்சிரும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் பண் செய்யணும். நீங்கள் கலக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பைப் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இருபது லிட்ரு பிடிக்கிற ஒரு பக்கெட் எடுத்து வச்சுக்கோங்க. பெயிண்ட் பக்கெட்லாம் கிடச்சாக்க நீங்கள் அப்படி லிக்விட் தொடர்ந்து செய்கிற மாதிரி இருந்தாக்கா நம்மளுக்கு இந்த பழைய சாமான்லாம் விற்கிறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட இந்த பெயிண்ட் டப்பாலாம் கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க.
நல்லா கலக்கிக்கலாம். இப்போ எஸ்எல்இஎஸ் வந்து நானூறு கிராம் ஊற்றிக்கிறேன். அஞ்சு லிட்டருக்கு நூறு கிராம் ஊற்றணும். கரெக்டாக நான் அளவு சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. அஞ்சு லிட்டருக்கு நூறு கிராம் தான் கரெக்டாக இருக்கும். அதிகமாக எஸ்எல்இஎஸும் ஊற்றக்கூடாது. நல்லா கலக்கிடுவோம். அதே மாதிரி இது ஜீ சால்ட்டு போட்டு, வெறும் ஜீ சால்ட்டு போடுங்க. சோடா போ பேக்கிங் சோடா போடாமையும் பண்ணலாம். ஏன் இப்படி நான் வீட்டில் செய்கிறதுக்கும் போது போட வேணாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, பெரிய ட்ரம்மு வச்சுக்கணும் நீங்கள், பொங்கும். அப்படியும் போடலாம். இதுவும் அதுவும் ரொம்ப நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த நம்ம வெறும் பேக்கிங் சோடா போட்டால் பேக்கிங் சிட்ரிக் ஆசிட்டுக்கு பதிலாக வினிகர் ஊற்றுறோம். வினிகரும் பேக்கிங் சோடா நல்லாவே உங்களுக்கு இது நுரை கொடு நுரை வளம் வர்றதுக்காக தான் இது போடுறோம் நம்ம. இது எஸ்எல்இஎஸ்ஸு ரொம்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். பாட்டி சொல்லி கொடுக்குற லிக்விட் உங்களுக்கு. இப்போ வந்து நானூறு கிராம் வினிகர் ஊற்றிக்கலாம். பாருங்கள், வினிகர் ஒரு லிட்ரு வச்சுருக்கிறேன். ஒரு லிட்டரில் நானூறு கிராம் ஊற்றிக்கிறோம். பாருங்க, நானூறு கிராம் ஊற்றிட்டேன். இப்போ பாட்டி இது கூட என்ன பண்ண போகிறேன்னா உப்பு போட போகிறேன். போன தடவை பாட்டி உப்பு போடலை, இப்போ நான் உப்பு போடுறேன். ரொம்ப திக்காக வேணும் திக்காக வேணும்னு கேட்குறீங்க இல்லையா, உப்பு கொஞ்சம் போடுறேன். வீட்டு சால்ட்டு தான் போடுறேன். பாருங்கள், வீட்டு சால்ட்டு தான். இந்த நூறு கிராமில் முக்கால் கிண்ணம் போட்டுக்கிறேன். எழுபத்தஞ்சி கிராம் போட்டுக்கிறோம். சால்ட்டு நல்லா கிருமி நாசினி, பூச்சிக்கு இது எதுவுமே இருக்காது. நல்லா சால்ட்டு போட்டிங்கன்னா நல்லது, வீட்டுக்கும் நல்லது. சேல்ஸ் பண்ணுறவங்களும் நல்லா பாருங்கள். போன தடவை எனக்கு கமெண்ட் பண்ணாங்க, நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க பாட்டியோட நம்பருக்கு. செங்கல்பட்டுலேருந்து ஒருத்தர் நான் பண்ணி விற்கிறேம்மா, ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. பாட்டிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குறைவு விலைக்கு கொடுங்க, நல்லா அவங்களுக்கு நல்லா அவங்கக்கிட்ட சொல்லி நல்ல குவாலிட்டியாக கொடுங்க, அவங்க உங்ககிட்ட தொடர்ந்து வாங்குவாங்க. பாட்டி செஞ்சு கொடுக்குற லிக்விட்லாம் ரொம்ப ஹை குவாலிட்டி, ரொம்பவே ஒரிஜினல் குவாலிட்டி தான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். நிறைய கெமிக்கல்லாம் போடாமல் குழந்தைங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்காக பாட்டி போடுற லிக்விட்டு அழகான நல்ல ஒரு லிக்விட்டு. இவ்வளோ தான் போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது கெமிக்கல். போன தடவை போடும்போது உப்பு போடலை, இப்போ கலர் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பதினஞ்சு லிட்டர் தண்ணி தான் ஊற்றிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நான் பாட்டி தண்ணி எடுத்து இதில் ஊற்றி வச்சுருக்கிறேன். பாட்டியால் எடுத்து கவுத்த முடியாது.
உப்பு போடும்போது நம்ம எஸ்எல்இஎஸ் போட்டு உப்பு போடும்போது கொஞ்சம் திக்காக வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப திக்காக பண்ணாதீங்க, அது நம்மளுக்கு நல்லதில்லை, வீட்டுக்கும் நல்லதில்லை, நம்மளுக்கும் ரொம்ப ஆபத்தானது. ரொம்ப திக்காக பண்ணிங்கன்னா திக்காக செய்யக்கூடாது, தண்ணியாக தான் இருக்கணும் லிக்விடு. இன்றைக்கி ஆரஞ்சு கலர் போட்டுக்கலாம். பாருங்கள், கலர் போட்டேன் பாட்டி. இப்போ இதில் செண்டு ஊற்றிக்கிறலாம். செண்டு பாருங்கள், ஜாஸ்மின் செண்டு வச்சுருக்கிறேன், ஐம்பது கிராம் செண்டு வச்சுருக்கிறேன், ஊற்றிக்கிறலாம். நான் கலர் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், லைட்டாக தான் போட்டிருக்கிறேன், அதிகமாக போடலை, போதும். பாருங்கள், வீடு துடைக்கிற லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் நான் பாட்டி சொன்ன லிக்விட்லாம் கரெக்டாக போட்டு, அதிகமாக லிக்விட்டு போடக்கூடாது வீடு துடைக்கிறதுக்கெலாம், குறைவாக தான் போடணும். அப்போ தான் நம்மளுக்கு வழுக்காமல் இருக்கும், நல்லா க்ளீனாக ஆயிரும். இந்த லிக்விட் நல்லா பவர்ஃபுல்லான லிக்விட் தான். வினிகரும் நீங்கள் வினிகரு, பேக்கிங் சோடா, எஸ்எல்இஎஸ் போட்டிங்கனாலே போதும். இது மூணு கெமிக்கலே உங்களுக்கு போதும். அருமையாக நல்லாவே வீடு அழுக்கெல்லாம் நல்லா போகும். பாத்ரூம் க்ளீன் பண்ணிங்கனாலும் அழுக்கு நிறையா போகும். நீங்கள் இது வினிகர் இது சிட்ரிக் ஆசிட் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. போன தடவை போடும்போது சிட்ரிக் ஆசிட் போட்டு காமிச்சிருக்கிறேன், அது வேணாலும் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா இது இதுக்குள்ளே பவர் தான் அதுக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. இது வேறு மாதிரி போன தடவை போட்டாங்களே சிட்ரிக் ஆசிட், இந்த வாட்டி போடலையே அப்படின்னு கேட்க சொல்லாதீங்க. நான் சொன்ன ரெண்டு முறையாக செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்னொரு முறை இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த இது போட்டிங்கன்னாலும் இன்னும் வீடு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வீடு மங்களகரமாக, நம்மளுக்கு சாமி பக்தி உள்ளவங்க, நிறையா சாமி நம்பிக்கை உள்ளவங்க வந்து அது பார்க்கக்கூடிய வீடியோவை அடுத்த வீடியோவை போடுறேன். வீடு துடைக்கிற லிக்விட் எப்படி வீட்டுக்கு கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன், எப்படி செஞ்சு என்னென்ன போடணுன்றது அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோவில் இப்போ இருபது லிட்டர் லிக்விட் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேணுன்னா நல்லா திக்கான கலர் வேணுனாலும் போட்டுக்கோங்க. நான் வீட்டுக்கு தான் போட்டிருக்கிறேன், கலர் அதிகமாக போடலை. நீங்கள் வந்து விற்கிறவங்க வந்து கொஞ்சம் கலர் நல்லா பவர்ஃபுல்லான நல்ல கலர் வாங்கி போட்டுக்கோங்க. நல்லா தெளிவாக பளிச்சுன்னு ப்ரைட்டாக இருக்கிற கலர் வாங்கி போட்டுக்கோங்க. இந்த கலர் கொஞ்சம் ம மங்கலாக தான் இருக்குது. நான் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன், அதனால் மங்கலாக இருக்குது. நான் நிறையா ஊற்றலை. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டி உங்களுக்கு ஈஸியான முறையில் வீடு துடைக்கிற லிக்விட் செஞ்சு கொடுத்துருக்குறேன். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.